ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் இன்றைக்கி பார்க்குறது உத்தரகாண்ட் ஸ்பெஷலில் உளுந்து குழம்புங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கருப்பு உளுந்து குழம்பு. இது வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து பாரம்பரியமாக இந்த கருப்பு உளுந்து வச்சு நம்ம அடிக்கடி செய்வோம். அது வந்து எல்லாமே ஸ்வீட்டாக தான் இருக்கும். ஆனால் இது காரமாகவும் புளிப்பாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. ரொம்ப குவிக்காக செஞ்சுக்கலாம். இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதுவும் இல்லாமல் இந்த குழம்பு போட்டுக்கிட்டு இந்த வெங்காயம் வச்சுக்கிட்டா போதுங்க, அவ்வளோ ஆப்டாக இருக்கும். ஜஸ்ட் லைட்டாக ஒரு பொரியல் இருந்தால் போதும், நல்ல ஒரு திருப்தியான சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஹெல்த்தி கூட வந்து நமக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான விஷயம் சாப்பிடும்போது டேஸ்ட்டும் இருக்கும் இல்லைங்களா? அந்த டேஸ்ட்டும் சேர்ந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த கருப்பு உளுந்து வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். இது வந்து உத்தரகாண்ட் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு முந்தைய சொன்னேன். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு அரை கப்பை விட கொஞ்சம் கம்மி எடுத்திருக்கேன். இதுவே 3 பேர் அளவுக்கு வரும். இதை வந்து நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சூடான வால்நிலையில் இந்த உளுந்தை வந்து நம்ம போட்டு நல்லா ஒரு கலர் ரெட் கலராக வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். இப்போ உங்ககிட்ட முழு உளுந்து தான், கருப்பு உளுந்து முழு உளுந்து இருக்குது அப்படின்னா அதுவே எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இது மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இது நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி கலர் சேஞ்ச் ஆன அப்புறம் நம்ம தட்டில் ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த உளுந்து தண்ணியோட நம்ம இதில் போடும்போது இது மாதிரி கலர் வரும். இதை நம்ம கழுவிட்டு மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே இது சூடு ஆறட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை மிக்சியில் போட்டு ஒரு நொய் நொய்யாக, கொஞ்சம் பெரும் நொய்யாக நம்ம இதை அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் பெரும் நொய்யாக இருக்கணும். அது மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு அந்த குழம்பு பண்ணும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதை இப்படி வச்சுட்டு நம்ம இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கணும். ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய். இது வந்து சிகப்பும் கலந்துருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பழுத்த மாதிரி இருந்துச்சுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நான் இதை செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ கொத்தமல்லி ஒரு ஸ்பூனு, பூண்டு பல். இவங்க வந்து எப்படி அப்படின்னா அவங்க பீகார் பீப்புள் வந்து பூண்டு இந்த முளையோட இலையோட இருக்கும் இல்லையா, அந்த முளைச்சி வரும்போது வெங்காயத்தாளாட்டம் இருக்கும், அது அவங்க போடுவாங்க. இப்போ நமக்கு அது கிடைக்காதுங்கிறதால நான் வெறும் பூண்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து கொத்தமல்லி கொஞ்சம், இதை நாம் தண்ணி விடாமல் அரைச்சிக்கணும். இது வந்து அவங்க அம்மிக்கல்லில் தான் அரைப்பாங்க. ஆனால் நமக்கு அம்மிக்கல் இல்லைங்கிறதால நான் மிக்சியில் இதை ரன் பண்ணிக்கிறேன். தண்ணி விடாமல் ரன் பண்ணிக்கணும். இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கடுகு ஜீரகம் தாளிச்சுக்கணும். கடுகும் ஜீரகமும் பொரியட்டும். கடுகு ஜீரகம் பொழிஞ்சதுமே இது ஒரு வரமிளகாய் நம்ம காரத்துக்கு போட்டுக்கலாம். ஏன்னா அதுலேயும் நம்ம மிளகா போட்டிருக்கிறதால அரைக்கிறதுல. இப்போ இந்த அரைச்ச விழுதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இதை போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம் நம்ம.
ஒரு நிமிஷம் நல்லா வதங்கணுங்க. வதங்காமல் நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி பச்சை வாசனை வரும். அதனால நல்லா ஒரு நிமிஷம் வதங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம போடணும். இப்போ இந்த உளுந்த மாவு நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அது போட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு. எவ்வளோ ஹெல்த்தியான ஒரு விஷயம் பாருங்கள். இது மாதிரி நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பும் கொஞ்சம் நல்லா இரும்பாட்டம் சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு 2 வதக்கு வதக்கலாம். அனல் சிம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். அந்த கோதுமை மாவு எல்லாமே நம்ம சேர்றதுக்கு ஒரு நிமிஷம் விடணும். இப்போ பாருங்க, அதுக்குள்ளேயே அந்த எண்ணெய் பசை இல்லாத இடத்துல ஒட்டுது. இது மாதிரி நம்ம ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் தண்ணி விடணும். இப்போ வந்து 2லேருந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி விடணுங்க. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. தண்ணி ஊற்றிட்டதுமே உங்களுக்கு கட்டி தட்டாமல் நல்லா கரைஞ்சிக்கும். நம்ம வந்து நொய் நொய்யாக அரைச்சிருக்கிறதால நல்லா சட்டுன்னு நமக்கு கரைஞ்சிடும் தண்ணியில். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து நான் ஒரு 3/4 ஸ்பூன் அளவோட போடுறேன். நான் அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ இது கலந்து விட்டுட்டு கொதி வரட்டும் ஒரு நிமிஷம். இப்போ தான் அனல் வச்சுருக்கேன், அதனால கொதி வர்றதுக்கு வெயிட் பண்ணலை ஒரு நிமிஷம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி கொதி வர ஆரம்பிச்சப்புறம் கொதிக்கிற நிலையில் இருக்கணும். அது மாதிரி செஞ்சுட்டு அனலை கம்மி பண்ணிவிட்டு இது தொடர்ந்து கொதிக்கிற மாதிரி வச்சு இதை மூடி வைக்கலாம். இப்போ இது வந்து 10 to 15 நிமிஷம் அளவுக்கு நமக்கு இது வேகணும். வெந்தால் தான் நம்ம போட்டிருக்கிற உளுந்து வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். மத்தியில் ஒரு தடவை தண்ணி செக் பண்ணிக்கோங்க. அடி பிடிக்காத இருந்தாலும் தண்ணி பத்தாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம தண்ணி செக் பண்ணுறதுக்கு மத்தியில் ஒரு தடவை நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ நம்ம வச்சு அடுப்பில் வச்சு 7-8 நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், அந்த தண்ணியில் வந்து வெந்து அப்படியே உப்ரி ஆயிருக்கு. பாருங்க, அடியெல்லாம் ஒட்டலை. இப்போது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா காரமாக இல்லை அந்த உப்பு அது மாதிரி நம்ம என்னன்னு செக் பண்ணிக்கலாம். தண்ணி பத்தலைன்னா தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ இது வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இன்னும் வேகலை, இன்னும் 6-7 நிமிஷம் ஆகும். நம்ம இன்னொரு தரம் கலக்கும் போது செக் பண்ணிக்கலாம். தண்ணி மட்டும் கொஞ்சம் விட்டுக்கிறேன் நான். எதுக்கு உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் காட்டுறேன் அப்படின்னா எங்கேயும் உங்களுக்கு டவுட் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசம் தான். இப்போ இது வேகட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அந்த 7-8 நிமிஷம் வெந்திருக்கு. மொத்தம் வந்து டோட்டலாக ஒரு 15 நிமிஷம் 16 நிமிஷம் வெந்திருக்கு. பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து உப்பு மட்டும் பத்தலை, அந்த உப்பு மட்டும் இப்போ நான் போடுறேன். காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்களும் ஃபினிஷிங் ஸ்டேஜில் ஒரு தரம் டேஸ்ட் பண்ணி பார்த்துடுங்க. அப்போ தான் நமக்கு எப்படி வேணுமோ அப்படி சர்வ் பண்ணிக்கலாம். ஈஸியாக இருக்கும். எல்லோரும் வீட்டில் இருக்கிறவங்களும் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம செய்யும்போது சில விஷயங்கள் வந்து நம்ம கரெக்ட் செஞ்சிட்டோம் அப்படின்னா எப்போ செஞ்சாலும் எல்லாருக்குமே பிடிச்சு சாப்பிடுவாங்க. இப்போ இதில் வந்து எலுமிச்சப்பழம் புளிப்பு, இதுக்கு வந்து புளிப்பு நம்ம எதுவும் சேர்க்கலை, அதனால இப்போ எலுமிச்சப்பழம் புளிப்பு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது ஒரு மூடி மட்டும் நான் பிழிறேன். ஏன்னா இது நல்லா பெருசாக இருக்கும் மூடி, பழம் வந்து நல்லா பெருசாக இருக்கிறதால இப்போ இது வந்து நான் ஒரு மூடி மட்டும் பிழிஞ்சிறேன். பிழிஞ்சிட்டு நம்ம சர்வ் பண்ணும்போது பக்கத்தில் வச்சு கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா வேணுங்கிறவங்க நிறைய கொஞ்சம் ஜாஸ்தி விரும்பி சாப்பிட்றவங்க இருப்பாங்க. அந்த புளிப்பு அவங்களுக்கு பிழிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு, சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை கண்டிப்பாக செஞ்சு பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து நமக்கு எல்லாருமே முழங்கால் வலின்னு சின்ன வயசுலேயே வருது. அதெல்லாம் இல்லாமல் இடுப்பு நல்லா உங்களுக்கு சக்தியோடு இருக்கும், பலத்தோடு இருக்கும். அது மாதிரி இது நான் ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளான திங்ஸ். இப்போ நீங்கள் பார்த்ததே மொத்தமாக ஒரு 5-6 வெரைட்டிஸ் தான் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம் இன்க்ரீடியன்ஸு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்து எல்லாருமே ஆரோக்கியமாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சாதத்துக்கு, ஆரியங்களி, கம்பங்களி, அது மாதிரி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தோசைக்கெல்லாம் கூட தொட்டுட்டு சாப்பிடலாம், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Thank you. This is from Sujatha Manoharan.